ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு பயங்கரமான செம காமெடியான விஷயம் போச்சு. என்னன்னா நம்ம bigboss வந்து எப்பவுமே துக் லைஃப் மூமெண்ட்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணுவார். அதை வந்து நான் சீசன் 6ல் ரொம்ப ரசித்தேன். ஏன்னா azeem அதிகப்படியாக கலாய்ப்பார், செம மாசாக இருக்கும். அவருமே அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு அவரும் அதுக்கு ஈடு கொடுத்து காமெடியாக பயங்கரமாக இருக்கும், வச்சு செய்வார். ஆனால் bigboss செம மாசாக இருக்கும். அதே மாதிரி அவருக்கு வந்து யாரை ரொம்ப பிடிக்குதோ அவரை மட்டும் தான் கலாய்ப்பார். ஸோ அதே மாதிரி இந்த வீட்டில் வந்துட்டு அந்த மாதிரி யாரையாவது பண்ணியிருக்காரு கேட்டிங்கன்னா சரவண விக்ரம் கிட்ட பண்ணியிருக்காரு. அதை நீங்கள் நிறைய நேரங்களில் பார்த்துருக்கலாம், பங்கமாக வச்சு செய்வார். அதுக்கப்புறம் விஷ்ணு கிட்ட கொஞ்சம் செஞ்சிருக்காரு. இப்போது அர்ச்சனாவை வச்சு பங்கம் பண்ணுறாரு. என்னென்னா bigboss வந்து சொல்கிறார், அனௌன்ஸ் பண்ணுறாரு, ஏவி பார்க்கலாம் அப்படின்ட்டு. உடனே எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மியூச்சுவல் காயின்னு ஒன்று இருக்குது. அந்த மியூச்சுவல் காயினை வச்சு ஏதோ ஒரு ஏவி மாதிரி, அதாவது அவங்க வீட்டில் இருக்கவங்களாம் வந்துட்டு அவங்கள பார்க்கறதுக்கு எப்பயுமே வருஷம் வருஷம் ஒரு ஏவி நடக்கும் பாருங்க. அந்த மாதிரி வந்துட்டு இவங்க எதிர்பார்த்து என்ன பண்ணுறாங்க, அர்ச்சனாலாம் குதிக்கிறாங்க. ஏன் நான் தான் சொன்னேன்ல, எனக்கு தெரியும் இன்னைக்கு அதுதான் நடக்க போகுதுன்னு. பக்கத்தில் Vichithra டென்ஷன் ஆகிட்டாங்க, கவனம் இருக்கும் கொஞ்ச நேரம் அப்படின்ட்டு. சரி என்ன ஏவியாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. எல்லாருமே பயங்கர மணிலாம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாப்புல. நம்ம விஷ்ணு செம்ம டென்ஷன் ஆகிட்டார், ஒரே சந்தோஷத்தில் அப்படியே பூரிச்சு போயிட்டாங்க. அப்புறம் நான் தான் சொன்னேன் தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம bigboss வந்துட்டு என்ன அன்றாட வேலைகளை பாருங்கன்னு தான் சொன்னேன். ஏவி அன்றாட வேலை, அன்றாடதுக்கு ஏ வந்துச்சா, வேலைக்கு வி வந்துச்சா, அதை தான் சொன்னேன், ஏவியை பாருங்க அப்படின்னு. அப்படின்னு ஒன்று செம்ம மொக்க இவங்களுக்கு மூஞ்சே மாறி போச்சு. நம்ம அர்ச்சனாக்கு என்னையா இப்படி மொக்க பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதுங்களும் இந்த பக்கம் புள்ளிக்காங்கெல்லாம் ஒரே என்ஜாய்மெண்ட் ஆகிட்டாங்க. அர்ச்சனா வந்து கலாச்சா இவங்கள சந்தோஷமாயிடுமே. அதுவும் நம்ம vijay varma பயங்கரமாக குதிக்கிறார். எனக்கு தெரிஞ்சு இப்போ குதிச்சிட்டாரா, இதை வந்து ஒரு வீடியோ ரெடி பண்ணிடுவாங்க. எவ்வளோ அன்பை பாருங்கள், நம்ம vijay varmaக்கும் அர்ச்சனாவுக்கும் இருக்கிற காதல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து ஒரு தனியாக ஒரு ட்ராக் போயினுக்குது. இவங்க என்னடான்னா அர்ச்சனா வந்து vijay varmaவை ப்ரோன்றாங்க, அந்த அவரும் இந்த அம்மா கிட்ட வந்து தங்கச்சி மாதிரி பழகுறாரு என்னமோ. வெளியில் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு காதல் ட்ராக் இது பண்ணி வெளியில் இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு செம்ம சிரிப்பு வரப்போகுது. சரி நீங்கள் சொல்லுங்கள், bigboss இந்த மாதிரி கலாய்க்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்குமா? அது மட்டும் இல்லாமல் இந்த bigboss வீட்டுக்குள்ளே பிக் பாஸ்க்கு பிடித்த கண்டஸ்டன் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்வீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.